தன்னுடைய தாயின் தற்கொலைக்கு காரணமானவங்களை கண்டுபிடிக்க சேமிச்சு வச்சிருந்த உண்டியல் பணத்தை போலீஸ் கிட்ட லஞ்சமா கொடுத்து திடுக்கிட வச்சிருக்காங்க 5 வயசு சிறுமி ஒருத்தவங்க. உத்தரப்பிரதேஷ் மாநிலம் மீரட்டில் வசிக்கும் 5 வயசான சிறுமி மான்வி கடந்த செவ்வாய்க்கிழமை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ராம்குமார் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அங்க தன்னுடைய தாய் சீமா கௌஷிக், அவங்களுடைய தந்தை சஞ்சீவ் குமார் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார் வரதட்சணை கேட்டு தொந்தரவு செஞ்சதால தற்கொலை செஞ்சுக்கிட்டதாகவும் தன்னுடைய தாயின் தற்கொலைக்கு காரணமானவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சிறுமி சொன்னாங்க. மேலும் தன்னுடைய கையில் இருந்த உண்டியலை போலீசார்கிட்ட கொடுத்து இதை லஞ்சமா வச்சுக்கிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீசார் இதுவரைக்கும் இந்த வழக்கில் சுணுக்கம் காட்டி வந்ததால சிறுமி இவ்வாறு உண்டியல் பணத்தை கொடுத்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து சீமாவுடைய தந்தை சாந்தி ஸ்வரூப், மருமகன் சஞ்சீவ் குமார், அவருடைய அப்பா மற்றும் 2 சகோதரர்கள் மேல நடவடிக்கை எடுக்க கோரி போலீஸ்ல புகார் அளிச்சாங்க. ஆனா சஞ்சீவ் குமாரை மட்டும் போலீசார் கைது செஞ்சாங்க. அவருடைய ரிலேஷன்ஸ் யாரும் கைது செய்யப்படலை. போலீசார் 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சிறுமி இவ்வாறு உண்டியலை கொடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி தெரிஞ்சதுமே போலீஸ் ஐஜி நிச்சயம் நடவடிக்கை எடுப்பதா சொல்லி சிறுமியை அனுப்பிச்சு வச்சாரு. மேலும் லஞ்சம் கேட்ட போலீசார் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் அவர் உத்தரவிட்டிருக்காரு. இதை விட ஒரு அசிங்கம் வேற ஏதாச்சும் தேவையாங்க? இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.